பெண்கள் என்றாலே அடுப்படியில் இருந்து வீடு மற்றும் குழந்தைகளை பராமரிப்பவளா? நிச்சயமாக இல்லை. பெண்களின் உழைப்பு மற்றும் பங்கேற்பு என்பது விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற நம் வீர மங்கைகளின் வரலாற்றை சற்று உற்று பார்த்தால் தெரியும். அவள் வீட்டை மட்டும் பாதுகாக்க பிறந்தவள் அல்ல, நாட்டு சுதந்திரத்திற்காக தன் உயிரையே அர்ப்பணித்தவள் என்று. அப்பேற்பட்ட வீர மங்கைகளின் வரலாற்றை காணலாம் வாருங்கள். விடுதலை என்றாலே அனைவருக்கும் நினைவில் வருவது காந்தி, நேதாஜி போன்றோர்கள் தானே. விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற நம் வீர மங்கைகளின் பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? சிவகங்கை ராணி வீரமங்கை வேலுநாச்சியார் சிவகங்கை தலைநகரான காளையார் கோயிலை கிழக்கிந்திய கம்பெனியின் படை முற்றுகையிட்ட போது சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாத தேவரின் மனைவியான வேலுநாச்சியார் வீரத்தோடு எதிர்த்ததன் மூலம் தமிழக மகளிர் வீரத்தில் குறைந்தவர்கள் இல்லை என்பதை நிரூபித்தார். ஆங்கிலேய ஆதிக்கத்துக்கு எதிராக போராடிய முதல் இந்திய பெண்மணி என்ற பெருமையும் வேலு நாச்சியாருக்கே உரித்தாகும். ராணி லட்சுமிபாய் இந்திய கிளர்ச்சியில் பெரும் பங்காற்றி இந்தியாவில் பிரித்தானியரின் ஆட்சிக்கு எதிராக கிளர்ந்து எழுந்தோர்களின் முன்னோடி. பிரித்தானியருக்கு எதிராக படைகளை திரட்டினார். 1857ஆம் ஆண்டு முதல் விடுதலை போரில் தீவிரமாக குதித்தார். ஜல்காரிபாய் ஆங்கிலேய அரசை ஏமாற்றும் நோக்கத்தில் ராணி லட்சுமிபாய் போல் உடையணிந்து கொண்டு படைக்கு தலைமை தாங்கினார். ராணி அவந்திபாய் நாட்டை ஆங்கிலேயர்களிடமிருந்து மீட்க 4000 வீரர்களை திரட்டி ஆங்கிலேயருக்கு எதிராக படையெடுத்து புறப்பட்டார். அன்னி பெசன்ட் அம்மையார் ஆங்கில அரசின் அடக்குமுறைகள் அவரை வெகுவாக பாதித்தன. விடுதலை போராட்டத்திற்கு ஆதரவாக காமன்வீல் என்ற வார பத்திரிகையை 1913ஆம் ஆண்டில் ஆரம்பித்தார். 1914ஆம் ஆண்டில் சென்னையில் இருந்து நியூ இந்தியா என்ற பெயரில் நாளேடு ஒன்றை ஆரம்பித்து நடத்தினார். சரோஜினி நாயுடு இந்திய சுதந்திர போராட்டத்தில் மகாத்மா காந்தியுடன் இணைந்து தண்டி யாத்திரையில் ஈடுபட்டார். ருக்மிணி லட்சுமிபதி 1930இல் வேதாரண்யத்தில் நடந்த உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டதற்காக ஓராண்டு சிறையில் அடைக்கப்பட்டார். நேருவின் சகோதரி கஸ்தூரிபாய் காந்தி, மகாத்மா காந்தியின் துணைவியார் விஜயலட்சுமி பண்டிட், ஆச்சாரிய கிருபலானியின் துணைவியார் சுசேதா கிருபலானி, மீராபென் போன்ற எண்ணற்ற பெண்களின் வீரம் இதில் அடங்கியுள்ளது. பெண் வயிற்றில் பிறந்தாயடா, பெண்மடியில் வளர்ந்தாயடா, காலவரையறையின்றி வாழ்க்கை துணையாய் பெண்ணையே மணந்தாயடா, அவளை அடிமையாய் நடத்தி கண்டிக்க மட்டும் எங்கனம் மனம் வந்ததோ? பெண் இல்லை என்றால் உயிர் இல்லை, உயிர் இல்லையே உலகும் இல்லை. ஆண்கள் பெண்கள் விடுதலைக்கு பாடுபடுவதால் பெண்களின் அடிமைத்தனம் வளருவதுடன் பெண்கள் என்றும் விடுதலை பெற முடியாது என்பதை நன்கு உணர்ந்தவர்கள் இவர்கள்.
மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் போற்றிய பெண்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் பல பல. பெண்கள் நாட்டின் கண்கள் என்பது ஆன்றோர் வாக்கு. வீடும் நாடும் முன்னேற வேண்டுமெனில் பெண்களுக்கு சுதந்திரத்தையும் சம உரிமையையும் பாதுகாப்பையும் தந்து உறுதி செய்யப்பட வேண்டும். சுதந்திரத்திற்கு வித்திட்ட வீர பெண்களின் வாழ்க்கை என்பது ஓர் சரித்திரம் மட்டுமல்லாது வளரும் பெண் சமூகத்திற்கு ஓர் முன்மாதிரியாகவும் அமைந்துள்ளது. அவர்களைப் போன்று அனைத்து பெண்களும் வீரம், விவேகம் மற்றும் தைரியத்துடன் இருக்க வேண்டும் என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.